நமக்கு கெடுதல் செய்பவர்கள் இவர்கள்தான் என்று நமக்கு நன்றாகவே தெரிகிறது. அதன் பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிவுரை சொல்லுங்களேன்.
எல்லாருக்கும் அவர் ஒரு வேலை இருக்குது. உங்கள் பின்னாடி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு கெடுதல் செய்யணுன்னா ஏதோ ஒரு விதமாக சம்பாதிச்சிருக்கணும் நீங்கள். ஆனால் சில பேர் இருக்கிறாங்க, அவருக்கு அதே ஒரு தொழில் அப்படியும் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். உலகத்தில் வாழணுன்னு எல்லா விதமான மனிதர் இருக்கிறாங்க. இங்கே வாழ்கிற திறமை என்னென்னா, எல்லாத்துக்கும் கூட இருந்தாலும் எதுலையும் சிக்கிக்காமல் வாழ்கிறது ஒரு திறமை. இப்போ அங்கே போய் அந்த குளத்து பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்தீங்க. இப்போ அங்கே இந்த தாமரை மலர் இருக்குது, ஒரே சேர் அதுக்குள்ளே குளத்தில். சேரில் இருந்தாலும் சேர் மாதிரியே தெரியுது பூவா. சேரை உபயோகப்படுத்தி ஒரு அழகான ஒரு நல்ல வாசனையோட இருக்கிற பூவாக மாறி இருக்கதா இல்லையா? நாம் அப்படி இருக்க முடியுமே? ஓ, இவர் சரியில்லை அவர் சரியில்லை விட்டுட்டு ஓடி போனீங்கன்னா எங்கே ஓடி போனாலும் ஆகாது. மலையில் போய் உட்காந்தாலும் புழு பூச்சி கடிக்கும், சும்மாவாக இருக்கும். மலையில் போனால் சுகமாக இருக்க முடியும்னு நினச்சிருக்கீங்களா? அப்படி இல்லை, அங்கேயும் கடிக்கும். வந்து யாரோ ஒருத்தர் சாப்பிட்டு சாப்பிட்டுடுவாங்க நம்மவே. அப்படியெல்லாம் இருக்கிறாங்க அங்கே. அதனால் எங்கே போனாலும் யாரோ ஒருத்தர் கடிப்பாங்க. என்னத்துக்குன்னா அவருக்கு பல் இருக்குது, அவர் கடிக்கிறாங்க. நாம் உலகத்தில் எல்லாரும் கூட இருந்தாலும் நம்ம தன்மைன்றதை தொலைச்சிக்காம வாழ்கிறது எப்படின்னு நாம் புரிஞ்சதானே. இல்லைன்னா உலகத்தில் இருக்கக்கூடாது. நிறைய பேர் என்கிட்ட வர்றாங்க இப்படி, சத்குரு என்னால் தாங்க முடியல, நம்ம ஆஃபீஸில் அப்படி, நம்ம வீட்டில் இப்படி, ஆசிரமத்தில் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். சத்குரு இவர் இவர்னால இருக்க இவர் கூட இருக்க முடியாது, அவர் கூட இருக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, உலகத்தில் இப்படி தான் இருக்கிறாங்க மக்கள், இந்த மாதிரி மக்கள் தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒன்று முக்கியமானது செய்கிறதுக்கு இருந்தால் இவரெல்லாம் சேர்த்து செய்யணும். இல்லை எல்லாமே ச சாமானிய மனிதர் கூட இருக்கக்கூடாது, வேறு ஏதோ அதிசயமான மனிதன் கூட மட்டும்தான் இருக்கணும்னா நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிடணும், இங்கே இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் வேலை செய்யணுன்னா இப்படி தான் இருக்கிறாங்க, இவர் கூட தான் பண்ணிக்கணும். இங்கே செய்ய விருப்பம் இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போயிடணும். எதுக்கு நாளைக்கு எதுக்கு போஸ்ட்போன் பண்ணுறீங்க? இன்றைக்கே போயிட்டால் மித்தவங்க சுகமாக இருப்பாங்க. அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, இவர் சரியில்லைன்னு பார்க்குற ஆள் வச்சு என்னென்னு பண்ணிக்கிறது? எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. எல்லாம் சேர்த்து எதனால் ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்க முடியுமான்னு பார்க்கணும். அந்த திறமை இல்லைன்னா அவர் பார்த்து இவர் சரியில்லை அவர் சரியில்லைன்னு சொல்லிக்கிறீங்க. அப்படி தான் வந்திருக்கிறாங்க. மண்ணை மண்ணை எடுத்து மண்பானை பண்ணலையா? அதே மண் எடுத்து கம்ப்யூட்டர் பண்ணிக்கலையா? நாம் மண்ணில் தானே பண்ணியிருக்கிறோம். ராக்கெட் பண்ணிக்கலையா? ஐயோ இது மண், இதில் என்ன பண்ண முடியாது, மண் பிரயோஜனம் இல்லைன்னு நினச்சிருந்தா ஒன்றும் பண்ணிக்க முடியாது மண்.
ஒன்றும் பிரயோஜனம் இல்லாததுன்னா மண்ணுன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, நாம் பண்ணது எல்லாமே மண்ணில் தானே. இந்த உடலே தயாரித்தது மண்ணில் தானே. இது ஒரு உயர்ந்த உடலாக பண்ணிக்கிறீங்களா இல்லை விலங்கு விலங்கு மாதிரி பண்ணிக்கிறீங்களா? அது நம்ம கையில் தானே இருக்குது. நம்ம நம்ம பண்ணிக்கிறது மட்டும் இல்லை, நம்ம சுத்தம் இருக்கிறவங்க விலங்கு மாதிரி நடந்துக்கிறாங்களா, மனிதர் மாதிரி நட நடந்துக்கிறாங்களா, இல்லை தெய்வீகத்து மாதிரி நடந்துக்கிறாங்களா, அதை உருவாக்குறது நம்ம கையில் தான் இருக்குது. நிறைய பேர் இப்படியே வந்து அவர் தாங்க முடியாது, இவர் தாங்க முடியாதுன்னு எனக்கு சொல்கிறாங்க. வீட்டில் மாமியார் தாங்க முடியல, ஆஃபீஸில் பாஸ் தாங்க முடியல, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தாங்க முடியல. நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்துடுங்க நீங்கள், நானும் கரெக்டாக நல்ல சாப்பாடு கொடுப்போம் ஆசிரமில். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லையா? இருக்கு தங்கிறதுக்கு ஒரு இடம் கொடுக்குறேன், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், சும்மா உட்காந்து ஆனந்தமாக இருக்கணும், அவ்வளோதான். நான் எப்போ வந்து செக் பண்ணாலும் ஆனந்தமாக இருக்கணும். என்னத்துக்குன்னா, நீங்கள் பாதிப்பான ஆளாக இருந்தால் பாதிப்புக்கு உணவு கொடுத்து என்ன பிரயோஜனம்? ஆனந்தமாக இருந்தால் கொடுத்துக்கலாம். வாழ்க்கை முழுக்கமாக நான் பார்த்துக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. எப்போ வந்து நான் செக் பண்ணந்தா செக் பண்ணாலும் ஆனந்தமாக இருக்கணும். ஒரே ஒரு கண்டிஷன். இவ்வளோ பண்ணுங்கன்னு சொன்னால் முடியாது. ஒருத்தரே உட்காந்தாலே பாதிப்பு நடந்தால் யார் சொல்லுங்க இதுக்கு? யார யாரும் இல்லை. நீங்கள் தனியாக உட்காந்தாலே பாதிப்பு நடக்குதா இல்லையா? தனியாக உட்காந்து பாருங்கள் எவ்வளோ நடக்குது. தனியாக இருக்கிறப்பவே பாதிப்பு நடக்கிறதுன்னா அவர் இவர் பார்க்க பார்க்கறதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. அவர் சரியில்லை இவர் சரியில்லை பார்க்கறதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. தனியாக உட்காந்தப்ப பாதிப்பு நடக்குதுன்னா எங்கே இருக்குது இதுக்கு மூலம் தெரியும் தானே. அது புரிஞ்சுட்டா தான் அதுக்கப்புறம் யோகம். அது வரைக்கும் யோகா நடக்காது.